Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மஞ்சளை வச்சு எப்படி விநாயகர் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம கடைகளில் போய் வாங்காமல் நம்ம கையாலேயே மஞ்சள் பிள்ளையார் செஞ்சு வழிபடும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த பிள்ளையாரை செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க இந்த க்யூட்டான மஞ்சள் பிள்ளையார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
உங்க மம்மி செய்யற பிள்ளையா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சேனலை சூப்பரா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
எங்கள் அம்மா பண்ண வீடியோ, எங்கள் மம்மி. ஃபஸ்ட்டு விநாயகர் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மஞ்சள் தூள், ஒரு கப் மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இதுலேயே சர்க்கரையை ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடியாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டம்ளர் பாலை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக வெறும் தண்ணியை மட்டுமே இதில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்ம 15 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது மாவு இன்னுமே சாஃப்டாக இருக்கும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மாவு இன்னுமே சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ நம்ம விநாயகர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம விநாயகர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி 13 பால்ஸை முன்னாடியே உருட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பால் வந்து விநாயகரோட வயிறு பகுதி செய்கிறதுக்கு. அடுத்து ரெண்டு சேம் சைஸ் பாலாக உருட்டிக்கணும். ஒன்று விநாயகர் கீழே உட்கார்றதுக்கு பேஸ், இன்னொன்று விநாயகரோட தலை. இந்த ரெண்டும் விநாயகரோட கால் செய்கிறதுக்கு. இந்த ரெண்டு பால் விநாயகரோட கை செய்கிறதுக்கு. இந்த மூணாவதாக இருக்கிற பால் வந்து விநாயகரோட தும்பிக்கை செய்கிறதுக்கு. இந்த ரெண்டு குட்டி பாலும் விநாயகரோட காது செய்கிறதுக்கு. கடைசியாக இருக்கிற இந்த 3 பாலில் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு கிரீடம், அடுத்து விநாயகரின் வாகனமான மூஷிகர், கடைசியாக பிள்ளையாருக்கு நம்ம மோதகம் செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பிளேட்டு. இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் தண்ணியோ பாலோ எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் விரிசல் இல்லாமல் நம்ம பிள்ளையார் ரெடி பண்ண முடியும். நம்ம இப்போ விநாயகர் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகர் உட்கார வைக்கிறதுக்கு பேஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த பாலை லேசாக உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டையாக தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விநாயகருக்கு பேஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம விநாயகருக்கு வயிறு பகுதி பண்ணணும். அதுக்கு ஒரு பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு வயிறு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கப்புறமா நம்ம கால் பகுதி செய்யணும். காலுக்கு நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சுருந்த உருண்டைங்களை இந்த மாதிரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிள்ளையாருக்கு கால் வச்சுட்டு இது முன்பக்கமாக கொஞ்சமாக அமுத்தி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அது அழகாக பாதம் மாதிரி தெரியுது. இது மாதிரியே இன்னொரு காலையும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த பாட்டை அட்டாச் பண்ணும்போது தண்ணியோ பாலோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வைங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பிள்ளையார் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ஸ்ட்ராங்காக விரிசல் விடாமல் இருக்கும். நம்ம பிள்ளையார் பண்ணும்போது இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ முன்பக்கம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பின்பக்கமும் கொடுக்கணும். தண்ணியோ பாலோ இந்த மாதிரி லேசாக வச்சு தேய்ச்சி எடுத்தாலே அது நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம பிள்ளையாருக்கு கால் வச்சாச்சு.
அடுத்தது கைப்பகுதி. ரெண்டு கையும் ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. கால் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான். கையை இந்த மாதிரி ஷோல்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முன்பக்கம் அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த கையில் நம்ம மோதகம் வைப்போம், அதனால இந்த மாதிரி நீட்டி விட்டுக்கணும். இப்போது இதே மாதிரி இன்னொரு கையையும் நம்ம ப்ளேஸ் பண்ணிடணும். இந்த கை நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் மேல் பக்கமாக ப்ரெஷ் பண்ணி விட்டுறணும். இது போல் வச்சுட்டு தண்ணியை வச்சு நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம விநாயகருக்கு தலைப்பகுதி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிடுங்க. விநாயகர் ஸ்ட்ராங்காக விரிசல் விடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தண்ணியை வச்சு அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இப்போது பிள்ளையாருக்கு காது பகுதி வச்சிடலாம். இந்த மாதிரி விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா உருட்டிட்டு நடுவில் ப்ரெஷ் பண்ணோம்னா நம்ம காது ரெடி ஆயிரும். உங்ககிட்ட டூத் பிக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி டிசைனாக எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க தீக்குச்சி யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ காதை இந்த மாதிரி ஒட்டிடணும். இந்த மாதிரியே இன்னொரு காதையும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கணும். முன்னாடி சொன்னது மாதிரி தான் நீங்கள் தண்ணியை வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது ரெண்டு காது ஒட்டினதுக்கப்புறமா நம்ம விநாயகருக்கு தும்பிக்கை வச்சுக்கலாம். நம்ம தும்பிக்கையை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா தும்பிக்கையை வைக்கலாம். இப்போ நம்ம செஞ்ச தும்பிக்கையை பிள்ளையாரோட ஃபேஸில் ஒட்டியாச்சு. ஆல்மோஸ்ட் பிள்ளையார் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நம்ம பிள்ளையார் இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ஜாயின் பண்ண இடத்துலலாம் தண்ணியை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணி எல்லா இடத்தையும் விரிசல் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம பிள்ளையாருக்கு கிரீடம் வச்சிடலாம். கிரீடத்துக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக 3 சைஸில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி ஒட்டிடணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம பிள்ளையாரின் வாகனமான மூஷிகர் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கூம்பு ஷேப்பில் உருட்டிட்டு நடுவில் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இந்த மூஷிகருக்கு வால் ரெடி பண்ணணும். அதுக்கு கொஞ்சமாக இந்த மாதிரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் ப்ரெஷர் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீளமாக இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கோங்க. இப்போ வாலை கரெக்டாக நம்ம ப்ளேஸ் பண்ணிடணும். இப்போது நம்ம பிள்ளையாருக்கு கண்ணு வச்சிடலாம். கண்ணுக்கு ரெண்டும் ஒரே சைஸில் இருக்கிற மிளகு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பிள்ளையாருக்கு மோதகம் ரெடி பண்ணிடலாம். நம்ம மோதகம்லாம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பிளேட்டு தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சின்ன சைஸ் பாலை இந்த மாதிரி தட்டையாக தட்டிட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணும். நான் இன்றைக்கி ரெண்டு டைப்பில் மோதகம் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வெள்ளை கலரில் இந்த மோதகம் தான். இது வேறு ஒன்றும் இல்லை, வெறும் மைதாவில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணி சின்ன சின்ன உருண்டைங்களாக இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்திருக்கேன்.
ரெண்டாவது டைப் வந்து நான் ரெட் கலர் மோதகம் பண்ணுறேன். அதே மைதா மாவில் நீங்கள் கொஞ்சமாக குங்குமமோ இல்லை கேசரி பவுடரோ சேர்த்தா இந்த கலரில் நீங்கள் மோதகம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குட்டி குட்டி மோதகத்தை இந்த தட்டில் வச்சிடலாம். நம்ம செஞ்ச இந்த எக்கோ ஃப்ரெண்ட்லியான விநாயகர் சிலையை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை மறுநாள் காலையிலையோ நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிடலாம். இப்போ பிள்ளையாருக்கு திருநீர் குங்குமம் வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி கலர் கலர் பொட்டு இருக்குது, நான் அதுலேயே வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட இந்த பொட்டு இல்லைன்னா திருநீரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த மாதிரி விபூதி வச்சுருக்கலாம். இப்போ விநாயகருக்கு விபூதி வச்சாச்சு. அதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். நம்ம மூசுகருக்குமே விபூதி குங்குமம் வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு வெள்ளை நூலை இந்த மாதிரி மூணாக மடித்து எடுத்துக்கோங்க. அதை பின்புறமாக இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை அட்டாச் பண்ணி அப்படியே ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு சிசரை வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன். நூலை இந்த மாதிரி பிள்ளையாருக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக பிள்ளையாருக்கு நம்ம தந்தம் வச்சிடலாம். ஒரு சைடு முழு தந்தம் வைக்கணும், இன்னொரு சைடு பாதி தந்தம் வைக்கணும். நான் இன்றைக்கி டூத் பிக்கை இந்த மாதிரி உடச்சிட்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட டூத் பிக் இல்லைன்னா பிளாஸ்டிக் ஃபோர்க் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் உடச்சிட்டு வைக்கலாம். அந்த பீஸை யூஸ் பண்ணாமல் புது பிக்காக வாங்கி வைங்க. பாருங்கள், நம்ம க்யூட்டான ரொம்ப ரொம்ப அழகான மஞ்சள் விநாயகர் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் கண்டிப்பாக உங்கள் கைப்பட அழகான விநாயகரை நீங்களும் செஞ்சு கும்பிடுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த விநாயகர் நான் போன வருஷம் வீட்டில் செஞ்சேன். நம்ம பிள்ளையார் நம்ம எப்படி செஞ்சாலும் அவர் அழகாக இருப்பார். ஸோ பயம் இல்லாமல் எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் இந்த தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ண விநாயகர் ரொம்ப அழகாக இருந்தாங்கன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.